ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பொது அறிவு வினாவிடை பற்றி பார்ப்போம். இந்திய தேசிய கீதம் பாட ஆகும் நேரம் எவ்வளவு? விடை ஐம்பத்தி ரெண்டு நொடிகள். நெருப்புக்கோழி முட்டை எத்தனை நாட்களில் குஞ்சு பொரிக்கும்? விடை நாற்பத்தி ரெண்டு நாட்கள். நோய்களை குணமாக்கும் நிறம் என கருதப்படும் நிறம் எது? விடை நீலம். மனித உடலில் உள்ள எலும்புகளில் அதிகமாக உள்ள பொருள் எது? விடை கால்சியம் பாஸ்பேட். நெருப்புக்கோழியின் மேல் அமர்ந்து மனிதன் பயணம் செய்ய முடியுமா? விடை முடியும். நாள் முழுவதும் கம்ப்யூட்டர் முன் அமர்ந்து வேலை செய்பவர்களை தாக்கும் நோய் எது? விடை மன அழுத்த நோய் மற்றும் இரத்த அழுத்த நோய். எத்தனை காணி சேர்ந்தது ஒரு ஏக்கர் ஆகும்? விடை நான்கு காணி. யானையின் மூளையின் எடை எவ்வளவு இருக்கும்? விடை ஐநூறு கிராம். புத்த மதத்தினர் புனித நூல் எது? விடை திரிபடகம். அசைவம் சாப்பிடக்கூடிய விலங்குகளில் மிகப்பெரிய விலங்கு எது? விடை கரடி. உலகின் மைய நாடு எது? விடை இஸ்ரேல். உலகில் நீளமான கடற்கரையை கொண்ட நாடு எது? விடை கனடா. கல்வியில் தேர்வு முறையை அறிமுகப்படுத்திய நாடு எது? விடை சீனா. உலகில் மணல்வெளி அதிகம் காணப்படும் நாடு எது? விடை சவுதி அரேபியா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much watch my channel.